வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். தெருநாய்கள் பிரச்சனையில் கண்ட இடங்களில் உணவு வைத்து பொதுமக்களுக்கு இடையூறு செய்வோர் அந்த நாய்களை தத்தெடுத்து வளர்த்து பராமரிக்கலாம் என சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் யோசனை தெரிவித்துள்ளனர். நாடெங்கும் அதிகரித்துள்ள தெருநாய்களால் கடி, ரேபிஸ் நோய் தாக்குதல் மற்றும் சாலை விபத்துகளில் சிக்கி பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் தெருநாய்கள் பிரச்சனைக்கு தீர்வு காண அவற்றை கட்டுப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் கடந்த மாதம் உத்தரவிட்டது. அதன் பிறகு தெருநாய் பிரச்சனை இன்று வரை சமூக வலைதளம் மற்றும் ஊடகங்களில் முக்கிய செய்தியாக இடம் பிடித்துள்ளது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக சென்னை மாநகராட்சி தெருநாய்களை பிடித்து அவற்றின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தவும் வெறிநோய் பாதிப்பில் உள்ள நாய்களை பராமரிக்கவும் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதனால் பொதுமக்கள் கொஞ்சம் நிம்மதி அடைந்துள்ளனர். ஆனாலும் நீதிமன்ற உத்தரவை மீறி விலங்கு நல ஆர்வலர்கள் சிலர் ஆங்காங்கே தெருநாய்களுக்கு உணவு வைத்துவிட்டு செல்கின்றனர். இது பொதுமக்களுக்கும் போக்குவரத்திற்கும் இடையூறாகி விடுகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன் கூட சென்னை கோட்டூர்புரத்தைச் சேர்ந்த ஒருவர் கோட்டூர்புரம் ஏரிக்கரை பகுதியில் சிலர் தெருநாய்களுக்கு உணவளித்து வருகின்றனர், அதனால் பொதுமக்கள் பாதிக்கப்படுகின்றனர், அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் நான் நீதிமன்றத்திற்கு செல்வேன் என கோட்டூர்புரம் போலீசில் புகார் செய்தார். இது பற்றி போலீசார் விசாரித்து வருகின்றனர். இந்த நிலையில் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் சென்னையில் தெருநாய்களின் தொல்லை மற்றும் ஆக்ரோஷமான நாய்களை கண்டறிந்தால் ஒன்று ஒன்பது ஒன்று மூன்று என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம். அதன் அடிப்படையில் கால்நடை ஊழியர்கள் மூலம் தெருநாய்களை பிடித்து ரேபிஸ் நோய் தடுப்பூசி செலுத்தி கருத்தடை செய்யப்படும். அதற்கான பணிகள் தொடர்ந்து நடக்கிறது என்றனர். மேலும் மக்கள் நடமாட்டமுள்ள பகுதிகளில் தெருநாய்களுக்கு உணவு அளிக்கக்கூடாது என நீதிமன்றம் அறிவித்துள்ளது. ஆனால் அதையும் மீறி உணவு வைப்பது பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எனவே அப்படி தெருநாய்கள் மீது கருணை கொண்டு உணவு அளிப்பவர்கள் அந்த நாய்களை தத்தெடுத்து வளர்த்து பராமரிக்கலாம். அதனால் அனைத்து தரப்புக்குமான பொது பிரச்சனைக்கு தீர்வு காணலாம் என மாநகராட்சி அதிகாரிகள் யோசனை தெரிவித்துள்ளனர். இந்த யோசனை செயல்படுத்தப்பட்டால் தெருநாய் பிரச்சனைக்கு தற்காலிகமாக ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த யோசனைக்கு ஒத்துழைப்பு வழங்க யாராவது முன்வந்தால் இங்கு யாவரும் நலம். நன்றி, வணக்கம்.